வணக்கம் நண்பர்களே. தொழில்நுட்ப வளர்ச்சிங்கிறது நமக்கு எந்தெந்த வேலையெல்லாம் கடினமாக இருக்கிறதோ அதை இலகுவாக்குவதற்காக தேவையே வந்து கண்டுபிடிப்புகளின் தாய் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி வந்துட்டு நான் இதெல்லாம் கஷ்டமாக இருக்குது, இதை வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக பண்ணால் எப்படி இருக்குங்கிறப்ப அந்த தொழில்நுட்ப வளர்ச்சி அங்கே வருது. இப்படி தான் நம்ம வீட்டில் இருக்க mixie, grinder, fridge, washing machine இப்படி எல்லாமே வந்தது. இதே இதே போல் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் கடித போக்குவரத்து இருந்துச்சு. நம்மளுடைய ம சொல்ல வேண்டிய விஷயங்களை இன்னொருத்தருக்கு, இன்னொரு உறவினருக்கு, இன்னொரு ஊரில் இருக்க உறவினருக்கு, இன்னொரு நாட்டில் இருக்க உறவினருக்கு சொல்கிறதுக்காக கடித போக்குவரத்து இருந்துச்சு. இப்போ வந்து அதெல்லாம் தேவையில்லாமல் போச்சு. இமெயில் வந்தது. அடுத்து பார்த்தா ஃபோன்லேயே வந்து நம்ம வந்து வெளிநாட்டுக்கு வந்து எளிமையாக பேசிட்டு போயிடலாம். அதுக்காக வந்து இந்த ஐஎஸ்டி கால் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம நினச்சா வந்து வாட்ஸ்அப் காலில் வந்து பேசிட்டு போயிடலாம், வீடியோ காலில் பேசிட்டு போயிடலாங்கிறப்ப வந்துட்டு அந்த கடித போக்குவரத்துங்கிறதுக்கே தேவையில்லாமல் போயிடுச்சு. ஓகே, அதுக்காக வந்துட்டு ஒரு கடிதம்ங்கிறதுக்காக மூணு நாள் நாலு நாளாக காத்துக்கிட்டு இருக்க மாதிரிலாம் இருக்கும். அது இல்லைங்கிறது உண்மையில நல்ல மாற்றம் தான். அதே இது அந்த கடிதத்தில் இருந்த ஒரு சுவாரஸ்யம் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் தான் சொல்லலாம். நான் யோசிச்சு பாருங்கள், அப்பா நம்ம வந்து ஒரு காலேஜ் ஹாஸ்டலில் தங்கியிருப்போம். அப்பா நமக்கு கடிதம் எழுதுவார். அப்போ வந்து அந்த இதில் பார்த்தோன்னா, தம்பி அங்கே வந்து நல்லா இருக்கா, ஹாஸ்டலில் சாப்பாடு நல்லா இருக்கா, உனக்கு செலவுக்கு பணம் போதுமா, உனக்கு ட்ரெஸ்லாம் நல்லா இருக்கா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, என்ன ஏதுன்ட்டு அத்தனை விசாரிப்புகளை தாங்கி வரும் அந்த கடிதம். அந்த கடிதத்தை வாசிக்கும் போதே நம்ம அப்பாவோட முகம் வந்து அந்த கடிதத்தில் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு சில நேரம் நமக்கு வந்து அப்படியே நான் விசாரிக்கிறப்ப வந்துட்டு கண்ணீர் துளிர்க்கும். ஏன்னா அந்த பாசத்தை வந்து அந்த கடிதம் தாங்கி வரும். அதே போல் தான் வந்துட்டு ஒரு காதலன் காதலிக்கு எழுதுவா, காதலி காதலனுக்கு எழுதுவதாக இருக்கட்டும், அதிலே வந்து அந்த காதல் வந்துட்டு அதை எப்படி எப்படிலாம் வந்துட்டு அதை வர்ணித்து எழுதுறது, ஒரு கவிதைத்தனமாக எழுதுறதுன்ட்டு அது ஒரு கடிதம் எழுதுறதுக்கே அத்தனை யோசனை யோசித்து யோசித்து அப்படியே எழுதுவாங்க. அப்படியே கவித்துவமாக எழுதுகிற மாதிரி எழுதுவாங்க. ஆற்றின் ப படம் வரைவாங்க. அப்படியே மனசே கொட்டுற மாதிரி அந்த படிக்கும்போதே அந்த காதல் சிறகடித்து பறக்கிற மாதிரி இருக்கும். அதுபோக சில நேரம் அந்த கூட்டு குடும்பத்தில் வாய்த்த ஒரு பெண் என்ன, அது வந்து அந்த கணவனுக்கு ஒரு கடிதம் எழுதும்போது அந்த கடிதம் வந்துட்டு தப்பாகவும் பற்றக்கூடாது, அதே நேரம் தன்னுடைய காதலையும் சொல்லணுங்கிறப்ப ரொம்ப நுட்பமாக எழுதுவாங்க. அதே மாதிரி இந்த ஒரு பட்டி இருக்கும் அந்த இன்லன்ட் லெட்டரில், அந்த பட்டியில் நுணுக்கி நுணுக்கி எழுதுவாங்க. எல்லாம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் ஏதோ ஒன்று சொல்வதற்காக மிச்சம் இருக்கும். அந்த மிச்சத்தை வந்து அந்த பட்டியில் எழுதுவாங்க. அதை படித்து அதில் இருக்க சந்தோஷங்கள் தனி. அதுபோக ஒரு கடிதம் வந்ததுக்கப்புறம் எப்போ அந்த பதில் கடிதம் வரும் என்று தினமும் வந்து அந்த போஸ்ட் மாஸ்டரை வந்துட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிற அந்த காலகட்டம் இருக்கே, அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயந்தான். அந்த காத்திருப்புங்கிறது நம் மனதுக்கு வந்து அதெல்லாம் நம்ம உண்மையிலே மிஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.